உங்களோட பேன் கார்டை கேன்சல் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்ல, உங்க பேங்க் அக்கௌண்ட் கூட லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் ஆதார் கார்டும் பேன் கார்டும் இது வரைக்கும் லிங்க் பண்ணாம இருக்கிறீங்களோ அவங்க அக்கௌண்ட் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேன் கார்டே கேன்சல் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்க மொபைல்லையே உங்க ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி லிங்க்ல இருக்கா இல்லையன்றதை செக் பண்ணிக்கவும் முடியும். இது எப்படி பண்றதுன்னு சொல்லி தரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செக் பண்ணுறதுக்கு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் நீட் கேஐ அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். NEEDKI அப்படி சர்ச் பண்ணிவிட்டு அந்த வெப்சைட் உள்ளே போங்க. ஃபஸ்ட்டு இந்த போஸ்ட் இருக்கும் PAN Aadhaar லிங்க்ன்ட்டு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே போயிட்டே இருந்தீங்கன்னா PAN Aadhaar link ஸ்டேட்டஸ்ன்னு இந்த மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் உங்கள் PAN card number கொடுங்க. ரெண்டாவது பாக்ஸில் உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கொடுங்க. லிங்க் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் PAN card லிங்க்கில் இருந்ததுன்னா ஆல்ரெடி லிங்க்டு அப்படின்னு வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சா? உங்களது லிங்க்கில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. அதே நீங்கள் கிளிக் பண்ணும்போது நாட் லிங்க்டுன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணலன்னா உங்கள் PAN card cancel ஆகிடும். அது கூட லிங்க்ல இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போவே நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோக்குள்ள தொடர்ந்து பார்க்கணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் பண்ணாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.